வணக்கம். நீங்கள் மாற்றுத்திறனாளி மாணவியாக இருந்தீங்க அப்படின்னா, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஓராண்டு கிண்டி அரசு மகளிர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் வச்சு கம்ப்யூட்டர் எய்டட் embroiderydesigning சொல்லி தருவாங்க. அதாவது கணினி மூலமாக எம்ப்ராய்டரி வடிவமைக்கும் தொழிற்பயிற்சி தான் அது. இதுக்கான மாத உதவித்தொகை எழுநூற்றி ஐம்பது ரூபாய். அது மட்டும் இல்லாமல் தமிழக முதல்வரின் புதுமை பெண் திட்டத்தின் கீழவும் உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். சீருடைகள் கொடுத்துருவாங்க, காலணிகளும் உண்டு. தகுதி உள்ளவங்களுக்கு மிதிவண்டியும் உண்டு. பாட புத்தகங்கள் மற்றும் வரைபட கருவிகள் எல்லாமே உங்களுக்கு வழங்கப்படும். பஸ் பாஸும் உண்டு. ட்ரெயின் பா அதாவது ரயில் பாஸும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னாலோ, அப்படி இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு இந்த தகவலை உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். டிசி, டென்த் மார்க் ஷீட், ஜாதி சான்று, வருமான சான்று, மாற்றுத்திறனாளி அப்படின்றதுக்கான சான்று, ஆதார் நகல், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஐந்துக்கு மேலே நீங்கள் வச்சுக்கோங்க. நவம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் இதில் சேரலாம். மேலும் தகவலுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிலைய முதல்வர் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். திருமதி K Shanthi, principal, government I T I women, Guindy, Chennai thirty two. So நன்றி, வணக்கம்.